தள்ளு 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 ஏ தள்ளு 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 ஏ தள்ளு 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 தள்ளு.
பெனாலி வந்து நானே.
ஆ,
பெனாலி வந்து நானே.
பின்னாடி
பெனாலி வந்து நானே.
பின்னாடி வந்துடுவியா?
ம்.
சரி. ஏ தள்ளு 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 தள்ளு.
ஷோ, பாம்பு வந்துடும்.
சோ பாம்பு வந்துருமா? சரி, நான் கம்முனு இருந்துக்கிறேன்.
ம்.
ஆ
விஷம் வந்துடும்.
ஆ பெருசு வந்துருமா?
விஷம் வந்துடும்.
சரி, அங்கே வரு, அங்கே வரு. அம்மா ஒளிஞ்சிருக்குது, போய் பாரு.
பையக்கா பையக்கா.
ஆ பயக்கிறம்மா, பயக்கிறியா? சரி.
இங்க போனா பிள்ளைக்கும்.
எங்கே போனால் பில்லி இருக்கும்?
இங்க கட்டைக்கும் புள்ளி.
அங்கே ப பில்லி இருக்குதா?
ம்.
சரி சரி.
கட்டியும் ஒண்ணு.
என்னை கடிக்குமா?
ம்.
சரி, நான் என்னை கடிச்சா நீ என்ன பண்ணுவ?
காரியம் நானு.
நீ அடிச்சிடுவியா? என்னை அடிச்சா, இப்போ பில்லி அடிச்சா என்னை காப்பாற்றிடுவியா?
நான் காப்பாற்ற நானு.
நீ காப்பாற்றிடுவ?
ம்.
Thanks thanks thanks, good bye. ஏய் உடனே வெக்க.
பா பூ.
ஆ சரி சரி. ஆமாம், பூ
எங்க போன பூ?
ரெண்டு மூணு பூவா?
ஆ.
ஆ சரி.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஆ சரி சரி சரி. ம் ஆ சரி, தள்ளு.
இது அழுறேன். பாம்பு வந்துடும்.
ஆ சரி. ஓ கு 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 கு.
டேய், ஷோ.
சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல.
பாம்பு வந்துடும்.
சரி, நான் கம்முனு இருந்துக்கிறேன்.
விஷ அடிச்சா
ம்
கடி ஒண்ணு பாம்பு.
சரி, என்னை கடிக்குமா?
ம்.
எனக்கு கடிச்சா நீ காப்பாற்றுவீல்ல?
ம்.
கா காப்பாற்றுவியா, காப்பாற்ற மாட்டியா?
தம்மா துட்டு நானே.
தம் எடுத்து சுற்றுவியா?
ம்.
சரி சரி சரி, நீ காப்பாற்றிடு. ஐ ஐ, எனக்கு நவாதித்து காப்பாற்றிடுவான். சரி சரி.
நதி தப்பு.
ஆ
அடி தப்பு அப்படி.
நீ அடிச்சு போடியா?
ஓடியும்.
நீ அடிச்சு பில்லி ஓடிருமா?
புலி ஓடியும்.
சரி.
நான் காப்பாத்துறேன்.
ஆ நீ காப்பாற்று சாமி. Good bye.
தம்மா துட்டுறேன்.
ஆ டம் எடுத்து சுற்றுருவியா?
தம்மா ஆடியும். தம்மா துட்டு நானே.
ஆ நீ சரி, டம்மு டம் எடுத்து சுற்றினா ஓடிரும்.
ஆடியோ. ஹலோ ஆடியோ.
ஓடிருமா? சரி சாமி.
Hello audio.
ஆ உள்ளே ஓடிருமா?
Hello audio புலி.
ஆ சரி சரி.
அதிகம் மாலை.
ஆ சரி சரி சாமி.
காலோட புலி.
காலில் உதச்சிருவியா? சரி சாமி. சரி, நீ காப்பாற்று அப்பாவை.
ம்.
சரி சாமி.
பிள்ளை மண்ட அதிகம்.
இல்லைம்மா, இல்லை மண்டையில் அடிக்குமா?
பிள்ளை மண்ட அதிகம்.
சரி சரி.
விஷ தள்ளியும்.
ஆ தள்ளிருமா?
ம்.
ம் ம்.
எங்க தள்ளியும் வந்து.
இங்கே தள்ளிருமா? ம்.
பேத்து வானு காப்பாற்றும்.
காப்பாற்றணுமா?
பேத்த வானு.
ஆ
பேட்டமான காப்பாற்றும்.
நீ காப்பாற்றிடுவியா?
பேட்டமான நான் யோடியும்.
நீ ஒரே உத உதச்சினா ஓடிருமா?
ம்.
சரி சரி.
அடி நானு.
நீ அடிச்சு போடுவ? சரி சாமி.
நோடியும் உள்ள.
ஆ, நீ அடிச்சிட்டா ஓடிரும், உள்ளே ஓடிரும். சரி சரி.
பாரு.
ம்.
தூக்கி போது.
ம்.
கடியும் பாரு.
சரி சாமி.
புள்ளி.
கிளி ஓடிரும்.
ம்.
சரி.
காப்பாற்றேன்.
ம், நீ காப்பாற்று சாமி.
பா.